அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honourary Lieutenant S Sukumar, Veteran Corps of Signals, Secretary Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General Tamil Nadu Ex-Services League. ஓய்வூதியம் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு முன்னாள் முப்படை வீரர்களும் அவர்களது பதவி பணிக்காலம் குரூப்புக்கு ஏற்றபடி அவர்களது ஓய்வூதியம் சரியாக கிடைக்கின்றதா இல்லையா, கமுட்டேஷன் பிடிப்பு இருப்பின் அந்த கமுட்டேஷன் தொகை சரியான முறையில் பிடிக்கப்படுகின்றதா அல்லது கூடுதலாக பிடிக்கப்படுகின்றதா, கமுட்டேஷன் பிடிப்பு காலம் முடிந்த பின்பும் கமுட்டேஷன் பிடிக்கப்படுகின்றதா இல்லையா என்று சரிபார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். இந்த வீடியோவை பொறுத்தவரை ஒரு முன்னாள் படை வீரர் சங்க அலுவலகத்திற்கு வந்தபோது அவருடைய ஓய்வூதியத்தை சரிபார்த்தபோது அவருக்கு மாதம் 2000 ரூபாய் கூடுதலாக கமுட்டேஷன் பிடித்தம் என்பது தெரிய வந்தது ஆகஸ்ட் 2024இல். ஆனால் அந்த கூடுதல் பிடித்தம் என்பது அக்டோபர் 2022 முதலே. இது செய்த தவறானது சிபிபிசி கனரா பேங்க். ஆனால் அப்பொழுது அவருடைய ஓய்வூதிய கணக்கு என்பது பர்சுக்கு மாற்றப்பட்டு விட்டது. பர்சுக்கு மாற்றப்பட்ட பின்பும் பர்சிலும் அதே தவறு தான், அந்த கூடுதலாக 2000க்கு மேல் பிடித்தம் என்பது. புகாருக்கு மேல் புகார்கள் அனுப்பப்பட்டதின் காரணமாக ஜூலை 2025இல் அவருக்கு கூடுதலாக அந்த பிடித்தம் செய்யப்பட்ட தொகை என்பது நிறுத்தப்பட்டது. ஆனால் 2022, அதாவது அக்டோபர் 2022 முதல் ஜூன் 2025 வரை கூடுதலாக பிடித்தமிட்ட தொகை என்பது அவரது வங்கி கணக்கில் வரவு ஆகவில்லை. ஆனால் பதிலில் வந்தது அடுத்த மாதம் ஓய்வூதியத்துடன் வரவு செய்யப்படும் என்பதுதான் ஜூலை மாதத்தில். ஆனால் செப்டம்பர் வரை வரவு செய்யப்படவில்லை. ஆகையால் அக்டோபரில் ஒரு விரிவான சிபிஎன் கிராம் செய்யப்பட்டதின் காரணமாகவும் அதற்கு மேல் புகாருக்கு மேல் புகார் அனுப்பியதன் காரணமாகவும் அவருக்கு இந்த ஜனவரி 2026இல் 1 லட்சத்திற்கு மேல் அவருடைய வங்கி கணக்கில் வரவு ஆனது. அவர் இது பற்றிய நன்றியும் தெரிவித்து இருந்தார். இப்பொழுது அந்த வீடியோவை பொறுத்தவரை கூடுதலாக பிடித்தம் செய்யப்பட்ட அந்த தொகையை திரும்ப பெறுவதற்கு சங்கம் எடுத்த நடவடிக்கைகள் என்ன என்பதை இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. முன்னாள் படைவீரர் நலச்சங்க தொடர் நடவடிக்கை. கமுட்டேஷன் அதிகம் பிடித்தம் திரும்ப கிடைத்தல் ரூபாய் 1 லட்சத்திற்கு மேல் கிடைத்த பின்பு சம்பந்தப்பட்ட ஓய்வூதியாளர் அவர்தான் பி சீனிவாசன் அவர்களிட உடைய மனமார்ந்த நன்றி. இவரை போல் இன்னும் ஒரு சிலருக்கு உள்ளது. இதேபோல் இந்த கூடுதல் பிடித்தம் என்பது அதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றது. முன்னாள் படைவீரர்கள் விழிப்புணர்வு மற்றும் நலனுக்காக VETERANS WELFARE ARUPPUKOTTAI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து பயன்பெறலாம். MACP Nair Subedar Srinivasan EME அவர் வந்து சங்கத்துக்கு வந்தபோது ஆகஸ்ட் 2024இல் அவருடைய ஓய்வூதியத்தை சரிபார்த்த போது அவருக்கு கூடுதல் பிடித்தம், அதாவது கமுட்டேஷன் தொகை பிடிக்க வேண்டியது என்பது 3103 என்பது தான். ஆனால் பிடித்தம் செய்யப்பட்டு வந்ததோ 5689, அதாவது அக்டோபர் 2022 முதல். ஆனால் அந்த கூடுதல் இந்த நேரத்தில் அப்பொழுது ஆகஸ்ட் 2024இல் பார்த்தபோது அவருடைய ஓய்வூதிய கணக்கு என்பது அக்டோபர் 2023இல் பர்ஸுக்கு மாற்றமாகிவிட்டது. ஆனால் சிபிபிசி கூடுதலாக பிடித்த தொகை என்பது அக்டோபர் 2022 முதல் செப்டம்பர் 2023 வரை 30,036. ஆனால் பர்ஸுக்கு மாற்றப்பட்ட பின்பும் பர்ஸும் அதே தவறு தான், அந்த கூடுதலான தொகையே பிடித்து வந்தது. அதற்கப்புறம் கம்ப்ளைண்ட் போட்டதுக்கப்புறம் ஆனால் சிபிபிசியிலிருந்து கூடுதலாக பிடித்தம் தொகைக்கு சிபிபிசி கனரா பேங்க்கு ஒரு கடிதம் அனுப்பி அவர்கள் எவ்வளவு தொகை கூடுதல் பிடித்தம் செய்தார்கள் என்பதை ஒரு ரிப்போர்ட் வாயிலாக கிடைக்கப்பெற்று பிசிடிஏக்கு அனுப்பப்பட்டது. அனுப்பப்பட்டதற்கு பின்பு புகார் மே 2025, அதாவது முதல்ல வந்து ஜனவரி 2025இல் ஒரு பிசிடிஏ பர்ஸில் ஒரு கிரீவியன்ஸ், சிபிபிசியிலிருந்து கூடுதலாக பிடித்தப்பட்ட தொகையை திரும்ப வழங்க வேண்டும். அதே நேரத்தில் பிசிடிஏ பர்ஸுக்கு சென்ற பின்பு பிசிடிஏயால் கூடுதல் பிடித்தப்பட்ட தொகையை வழங்க வேண்டும் என்றுதான் ஒரு கிரிவியன்ஸ் பிசிடிஏ பர்ஸில் போட்டோம் ஜனவரி 2025இல். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் இல்லாதனால தான் மே 2025இல் ஃபர்தர் ஒரு சிபிஎன் கிராம் ஒரு போட்டோம். அந்த சிபிஎன் கிராம் போட்டதுக்கு தான் ஒரு பதில், ஒரு பாசிட்டிவ் ரிப்ளை. அதாவது ஜூலை 2025இல் அந்த கூடுதலான பிடித்தம் என்பது நிறுத்தம் செய்யப்பட்டு விட்டது. ஆனால் அதே ரிப்ளையில் பதிலில் இந்த கூடுதலாக பிடித்தம் செய்யப்பட்ட தொகை, அதாவது அக்டோபர் 2022 முதல் பிடித்தம் செய்யப்பட்ட தொகை, கூடுதல் தொகை என்பது அடுத்த பென்ஷன் பேமெண்ட்டில் வழங்கப்படும் என்பதுதான். ஆனால் ஆகஸ்ட் செப்டம்பரிலே வழங்கப்படவில்லை. ஆகையால் அக்டோபர் மாதத்தில் ஒரு விரிவான சிபிஎன் கிராம், அதன் பின்பு புகாருக்கு மேல் புகார் போட்டதின் காரணமாக இந்த 27 ஜனவரி 2026இல் அவருக்கு அந்த கூடுதலாக பிடித்தம் செய்யப்பட்ட தொகை என்பது 1,01,352 அவரது வங்கிக் கணக்கில் என்பது வரவு செய்யப்பட்டது. இதுதான் இந்த ஒரு விரிவான விளக்கம் நடவடிக்கை என்பது பற்றி. ஆகஸ்ட் 2024இல் இதை தெரிய வந்ததுக்கப்புறம் ஒரு லெட்டர் வந்து அந்த சிபிபிசிக்கு எழுதணும். அது பற்றி ஒரு விவரம், அதில் ஒரு சார்ட் வந்து உருவாக்கணும். எப்படின்னு கேட்டால், ஒரு ஓய்வூதியர் அவர் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின்பு அவர் ஓய்வு பெற்ற நாளில் அவருடைய ஓய்வூதியம் ரிவிஷன் ஆனால் அந்த சமயத்தில் அவருக்கு வந்து அந்த கமுட்டேஷன் அமௌண்ட்டு என்பது இந்த வித்தியாசம் என்பது இருக்கும். இவருக்கு வந்து பாருங்கள், ஒரு 5 முறை அந்த கமுட்டேஷன் வித்தியாசம் என்பது உள்ளது. ஆனால் அந்த கமுட்டேஷன் தொகை என்பது அவர் வங்கிக் கணக்கில் வரவு ஆன பின்பு அந்த நாள் முதல் 15 இயர்ஸ் அந்த பிடித்தம் என்பது ஆகும் அந்த கமுட்டேஷன் தொகை.
ஆனால் இவருக்கு அந்த பிடித்தம் செய்ய வேண்டிய தொகை என்பது கணக்குப்படி பார்த்தால் 3103 தான். அந்த ப்ராக்கெட் போட்டு காமிச்சிருக்கிறோம், எந்தெந்த காலத்தில் எந்தெந்த வருடம் வந்து அவருக்கு வந்து முடியுது அதை சுட்டி காட்டி. ஆனால் பிடித்தம் செய்த தொகையோ அவருக்கு வந்து மிகவும் கூடுதல், அதாவது 5689, 3103க்கு மேலே. அதனால தான் இந்த லெட்டர் அனுப்பி அந்த சிபிபிசி கனரா பேங்க்லேருந்து ஒரு ரிப்போர்ட் கேட்டதுனால அவர்கள் வந்து 14 அக்டோபர் 2024க்கு அந்த கூடுதல் பிடித்தம் செய்யப்பட்ட தொகை 30,036 ரூபாய் என்ற கணக்கிட்டு அவர்கள் பிசிடிஏ பர்ஸுக்கு வந்து அக்டோபர் 2024இல் அனுப்பிட்டாங்க. அதன் பின்பு தான் ஜனவரி 2025ல ஒரு கிரிவியன்ஸ் பிசிடிஏ பர்ஸில் சிபிபிசி கனரா பேங்க் வாயிலாக கூடுதல் பிடித்தமிட்ட தொகை என்பது 30,036. பர்ஸுக்கு மாற்ற பின்பு டிசம்பர் 2025 பிடித்தப்பட்ட தொகை என்பது 45,699. ஆக மொத்தம் 75,235ஐ அவரது வங்கிக் கணக்கில் வரவு செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அந்த கூடுதலான பிடித்தம் செய்யப்படுவதை நிறுத்தம் செய்யப்பட வேண்டும் என்றுதான் ஒரு புகார் பிசிடிஏ பர்ஸில் கிரிவியன்ஸ். அந்த கிரிவியன்ஸுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லாத காரணத்தால் 20 மே 2025ல ஒரு டீட்டெயிலாக ஒரு கம்ப்ளைண்ட், அதுலேயும் இதே மாதிரி தான் சிபிபிசிலிருந்து கூடுதல் பிடித்தம், அதே நேரத்தில் பர்ஸ் கூடுதலாக பிடித்தம் தொகை. அதாவது இதில் நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம்னா ஏப்ரல் 2025 எவ்வளவு தொகையோ ஆக மொத்தம் 98,499 ரூபாய் வரவு செய்ய வேண்டும், கூடுதல் பிடித்தம் என்பதை நிறுத்தம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் புகார். இதற்கு ஒரு பதிலானது 27 ஜூன் 2025ல வந்தது. Your commutation details has been updated in Sparsh. Refund of excess deducted commutation if any will be paid in next payment cycle. அதாவது இப்போது ஜூனில் வந்ததுனால ஜூலை மாதத்தில் அது வந்து கிரெடிட் ஆகும் என்று நினச்சோம். அந்த தொகை கூடுதல் பிடித்தம் என்பது ஜூலைலேயும் ஆகலை, ஆகஸ்ட்லேயும் ஆகலையே, செப்டம்பரும் ஆகலை. அதனால் 4 அக்டோபர் 2025க்கு ஒரு டீட்டெயிலான ஒரு புகார். அதாவது இதனால் வரை கூடுதலாக பிடித்தம் செய்யப்பட்ட தொகை 1,01,287 என்று கணக்கிட்டு, அத்துடன் கூடுதலாக பிடித்தம் செய்யப்படும் தொகையை ஏற்கனவே நிறுத்தப்பட்டு செய்யவிட்டது. ஆனால் பிசிடிஏ பர்ஸ் கூறியது போல் அந்த தொகை வழங்கப்படவில்லை என்பதுதான் புகார். இதன் காரணமாக ஜனவரியில் அந்த பதில் 29 ஜனவரி 2026க்கு your commutation detail has been updated in Purse and an arrears of ₹1,01,352 has been paid on 27 January 26. இதன்படி அவரது வங்கிக் கணக்கில் ஆகிவிட்டது. இந்த வங்கிக் கணக்கில் ஆனது பின்பு சம்பந்தப்பட்ட ஓய்வூதியரும் சங்கத்தை தொடர்பு கொண்டு சங்கம் எடுத்த நடவடிக்கைகளுக்கு நன்றி என்பதை தெரிவித்தார். இதற்கு முக்கிய காரணமே இந்த கூடுதல் செய்யப்பட்ட கமுட்டேஷன் தொகையை திரும்ப பெறுவதற்கு சிபிஎன் கிராம் தான் ஒரு முக்கியமான காரணம். சிபிஎன் கிராமனுடைய நடவடிக்கை, அதில் கம்ப்ளைண்ட் போட்டாச்சுன்னா எப்படியும் அவங்க வந்து அதற்கு பதில் கொடுத்து தான் ஆகணும். ஆனால் பிசிடிஏ பர்ஸில் கம்ப்ளைண்ட் போட்டால் அவங்க கொடுத்தாலும் கொடுப்பாங்க, கொடுக்காமல் இருப்பாங்க. அதை கேள்வி கேட்க முடியாத சூழ்நிலையில் தான் இருக்கிறோம். ஆனால் சிபிஎன் கிராம் பொறுத்தவரையில் அவங்க 21 டேஸ்க்குள்ள பதில் கொடுக்கணும். இல்லை நம்ம அதுக்கு மேலே புகார் அனுப்பலாம். புகார் அனுப்பும்போது, புகாருக்கு மேல் புகார் அனுப்பும்போது நடவடிக்கை என்பது இருக்கும். அதனால தான் அந்த சிபிஎன் கிராம் காரணமாக நமக்கு அந்த தொகை என்பது திரும்ப கிடைக்கப்பட்டு விட்டது. இதன் காரணமாக ஹவல்தார் சீனிவாசன் சங்கத்திற்கு நன்றி தெரிவித்தார். இதே மாதிரி இன்னும் இருக்குது. ஒரு சிலருக்கு, ஒரு நேவிக்காரருக்கு இதே மாதிரி கூடுதல் பிடித்தம் என்பது இருக்குது. அவருக்கு 1 லட்சத்திற்கு மேல் வந்து தொகை என்பது கிடைக்கப்பெற வேண்டும், திரும்ப கிளம்பி பெற வேண்டும். அதற்கான நடவடிக்கைகள் என்பதும் எடுக்கப்பட்டு வருகின்றது. ஏன் இந்த வீடியோனா, ஒவ்வொரு ஓய்வூதியர்களும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அவர்களுக்கு பதவி, பணிக்காலம், குறிப்புக்கு அனுபடி ஓய்வூதியம் கிடைக்கின்றதா இல்லையா, கமுட்டேஷன் பற்றிய இந்த விவரங்கள் அவர்களுக்கு சரியாக உள்ளதா என்பதை தெரிய வேண்டும், அவசியம் என்பதற்காகத்தான் பார்க்குறோம். ஒவ்வொரு மாதமும் அவங்க வந்து அதை செக் பண்ணணும். செக் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிய வரும். இல்லைன்னா காலம் கடந்து விட்டால் அதை திரும்ப பெறுவதற்கு நாளாகிவிடும். இது பாருங்கள், அக்டோபர் 22 எவ்வளோ நாள் ஆயிடுச்சு? 22, 23, 24, 3 வருடத்துக்கு மேலாக ஆகிவிட்டது. இது வந்து ஒரு விதத்தில் லாஸ் தான். ஏன்னா மாதம் 2000 ரூபா கூடுதல் பிடித்தம் என்பது ஆகிவிட்டது. ஆனால் கடைசியில் 1 லட்சம் என்பது கிடைத்திருக்கிறது. இருந்தாலும் நமது ஓய்வூதியம் நமக்கு சரியான முறையில் சரியாக கிடைக்கின்றதா இல்லையா என்று பார்ப்பது மிக மிக அவசியம். இதுவரை இந்த வீடியோ கேட்ட அனைத்து முன்னாள் முப்படை வீரர்களும் அவரை சார்ந்தவர்களுக்கு நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.